எங்க அப்பா தக்காளி சோறு மூஞ்சி பைக் மெக்கானிக் கடை வச்சுட்டு போட்டான் சும்மாகிறேன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பைக்கும் ரெடி பண்ண தெரியாது, சைக்கிளும் ரெடி பண்ண தெரியாது. என்னதான் பண்ணி தொலைது. காலையிலேருந்து கடையை விரிச்சு போட்டு உக்காந்துக்கிறோம், ஒரு கஸ்டமரையும் காணோம். சரி, நம்ம மச்சானுக்காச்சும் ஒரு கால் பண்ணி பேசுவோம், அவனை வர சொல்லுவீங்க.
பாட்டு பாடவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. யார் இது? ஐயோ, இந்த அட்டை பாக்ஸ் மூஞ்சி எதுக்கு நம்மளுக்கு கால் பண்றான்? இவன் கால் பண்ணாலே எது வில்லங்கமா இருக்குமே. சரி, என்னான்னு கேட்போம். ஹலோ, சொல்றா.
டேய் மாப்பிள்ள உண்டியல என்னடா பண்ற? சாயங்காலம் வேலை ஆயிடுச்சு, உன்னை ஆளையே காணோம், ஒரே போர்டு இது கடையா வாழ்ந்துட்டு போயேன்டா.
டேய் சண்முகம், உன் கடையான்லாம் நான் வரமாட்டேன். உங்க அப்பன் தர்மலிங்கம் ஓவரா பேசுவான். அது இல்லாம அவன் என்னவோ அவன் தான் மெக்கானிக், ஊர்ல இல்லாத மெக்கானிக் தொழில் பண்ற மாதிரி ரொம்ப பேசுவான். என்னாலலாம் வர முடியாதுடா.
டேய் மாப்பிள்ள, எங்க அப்பா அவன் சின்ன வீட்டுக்கு போட்டான்டா, அவன் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும், வியாபாரம்லாம் ஒண்ணுமே இல்லை. வா நீ கூட சர்சாண்டி சர்சாண்டி கேட்டு கிடப்பியா? அந்த தாண்டி எங்க பெரியங்குதுடா, வாடா.
என்னடா சொல்ற? சரசாண்டி பெருக்கின்னு இருக்குதா? ஐயோ டேய், இதோ வரேன்டா. ஐயோ முந்திரி பகடா வாயா, நல்லா சொல்லிருக்கடா. இதோ வர, இதோ வர. ஐயோ மச்சான்,
இப்படி சொன்னாதான் வழிக்கு வருவான் பெயிண்ட் டப்பா மூக்க.
ஐயோ ஆன்ட்டி வேற பெருக்கின்னு இருக்கும் போதே கொஞ்சம் கெஞ்சி பெருக்கும் போது மஜாவா இருக்குமே. எங்கடா எங்கடா?
டேய் இப்படி சொன்னாதான் வாயை வடை பண்ணி வர தொங்க விட்டுன்னு வருவோம்னு அது மாதிரி சொன்னேன்டா.
டேய் வாடி வாசல் வாட்டர் ஃபால்ஸ் மூஞ்சிய, எதுக்குடா என்ன கூப்பிட்ட?
டேய் எங்க அப்பா வரது மெக்கானிக் செட் வச்சு போட்டு அவன் சின்ன வீட்டுக்கு ஓடி போட்டான்டா மச்சான். காலையில இருந்து ஒரு வியாபாரமும் இல்லை. ஏதோ ஐடியா தான் சொல்லு மச்சான் டெவலப் பண்றதுக்கு.
டெவலப்மெண்டா? டேய் உன் கூட சேர்ந்தா டெவலப் ஆக மாட்டேன்டா. நானே ஒதுங்கி போயிருக்கேன். 10வது உன் கூட சேர்ந்து படிச்சேன், ஃபெயில் ஆயிட்டேன். 12வது படிச்சேன் டுட்டோரியல்ல, அதுலயும் ஃபெயில் ஆயிட்டேன். உன் கூட சேர்ந்தா எந்த காரியமும் விளங்க மாட்டுதுடா. ஏன்டா என்ன கூப்பிட்டு சாவடிக்கிற சண்முகம்? தயவு செஞ்சு கம்முனுடா.
டேய் 10வது 12வது படிச்சிருந்தா நான் எவகிட்ட கை கட்டி வேலை செஞ்சிருக்கணும்டா. இப்ப பாருடா, ஒரு மெக்கானிக் சண்முகம்னா உலகம் பூரா ஃபேமஸ்டா.
டேய் பரங்கிக்கா மண்டை, உலகம் ஃபுல்லா ஃபேமஸ்டா. பக்கத்து தெருவுலடா, பக்கத்து வீட்டுல போய் கேட்டா கூட மெக்கானிக் யாருன்னா தெரியவே தெரியாதுன்றாங்க.
டேய் யாருக்கிட்ட கேட்டுறா ஸ்க்ரூ டிரைவ் மண்டியா?
டேய் ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து வாயில விட்டுறாதடா. போன வாரம் ஸ்கூட்டி ஒன்று ரெடி பண்ணி விட்டிய 90 வயசு ஆயாக்கு, அந்த ஆயா தான்டா சொல்லிச்சு இந்த மாதிரி.
டேய் கண்ணு கேட்க வாயா, போய் அந்த ஆயா கிட்ட கேட்டுக்கிறது பாரு, அந்த ஆயாக்கே காது கேட்காது.
ஓஹோ, அதான் அந்த ஆயா மெக்கானிக் மெக்கானிக் சொல்லிச்சு கட்டி வேற எதுவுமே பேசவே இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும், இதுல என்னடா லாபம் வரப்போகுது? இதுல வந்து என்ன சேருன்ற?
எங்க அப்பா தொண்டை வாயா அடுத்த வாரம் தான் வருவான், அது வரல வா, வர லாபத்தை ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கலாம்டா.
ஓஹோ, அப்படியா கதை? டேய் அப்படின்னா நான் வரேன்டா. எனக்கு பாதி காசு குத்துறா, அதை வச்சு நான் ஒரு வண்டியோ இல்ல ஒரு ஸ்கூட்டியோ வாங்கி ஓட்டிக்கிறேன்.
டேய் சரி ஆகட்டும், பசங்க சைக்கிள் காத்துடுறா, இந்தாடா போ.
காத்து எப்படா இதுல அடிக்கணுமா இதுல அடிக்கணுமா?
வாயில ஆடுறா, வேலையை பாரு, இதுல வச்சாடுறான்னா.
ஆ ஆ ஓ, இதுல வச்சு அடிக்கணுமா? ஓ, பிகில் இங்க இருக்கிறது, காத்து இங்க இருக்கிறது.
அட்ரா.
ஆ ஆ ஆ ஆ.
போன மாசம் ஆடி ஆஃபர்ல தான் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினேன். அதுக்குள்ள ரிப்பேர் ஆகி போச்சு. இந்த வேற மெக்கானிக் செட்டு எங்க இருக்குன்னு தெரியல. ஏதோ ஒரு கடை ஒன்று தெரியுது, அவனும் ஒருத்தன் உட்காந்துக்கிறான் பைத்தியக்கார மாதிரி. போய் கேட்டு பார்ப்போம்.
என்னக்கா பிரச்சனை?
போன மாசம் ஆடி ஆஃபர்ல தான்ப்பா வாங்கினேன் செகண்ட் ஹேண்ட்ல. என்னன்னு தெரியல, திடீர்னு நின்று போச்சு.
ஆ,
கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுப்பா.
ஆடி ஆஃபர்ல செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினேன்.
ஆமாப்பா,
ஐயோ கடவுளே,
என்னம்மா என்ன சொல்லுவேன், என்னமாச்சே?
என்னன்னு தெரியலப்பா, ஸ்டார்ட்டே ஆகல திடீர்னு.
ஸ்டார்டே ஆகலையா? முதல்ல ஸ்டாண்டு போடு.
ம்.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஸ்டாண்டப் போட சொல்லிட்டா பைக் அப்புறம் போட சொல்லுவேன்.
ஏம்மா நீ ஸ்டாண்டு போட்டுலாம் உன்னால உட்கார முடியாது. அந்த சைடு சேர்ல இருக்கு பாரு, அந்த மூளைக்கா போய் உட்காரு.
போனா முடிச்சுட்டு வா, அந்த பைக் பார்க்கணும், சீக்கிரம் வா, டைம் வேஸ்ட் பண்ணாத.
ஆ சரி சரி. ஏம்மா நீ அப்படி தள்ளி போய் உட்காரு.
தயவு செய்து வேட்டி மட்டும் கட்டுன்னு வராதடா. இது அவுந்து போகும்போது அந்த பொம்பளை பாரா 10 அடி தாண்டி விழுது.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்டா. லிங்கி இப்பயே கைட்டுறேன். ஏம்மா நீ வாமா உள்ள.
லுங்கி அவுத்துட்டல்லப்பா, நீ அவுத்த உடனே நான் பயந்துட்டேன்ப்பா. என் பைக் கொஞ்சம் பிரச்சனைப்பா, கொஞ்சம் அது என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுப்பா. சீக்கிரம் பண்ணாதான் நான் இங்கேருந்து சீக்கிரமா ஒரு அர்ஜென்ட்டா ஒரு வேலையா போயிடுது, அமெரிக்கா வரலாம்.
அமெரிக்காவா?
ஆமா.
ஏம்மா அமிஞ்சிக்கரை போறதுக்கே உங்ககிட்ட பைசா இருக்காது போல, அமெரிக்கா போறேன்றியம்மா. என்ன கதை விடுற பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம். பாடுறா பாடுறா, இன்ஜின் நல்லா வேலை செய்யறா.
டேய், இங்க இன்ஜினே கண்ட ஐஸ் பாக்ஸ் என்ன ஒண்ணு வச்சுக்கிறாங்க.
டேய் அது ஐஸ் பாக்ஸ் இல்லடா. ஐயோ கன்ஃபியூஸ் பண்றானே. டேய் அது பெட்ரோல் போனா புகை விடுவோமே அதுடா.
சரியா, அவன் கண்டுபிடிச்சிருப்பாங்க. நைஸா உட்கார வைடா ஓரமா, அப்படின்னு டயர் மேல.
ஆ ஆ சரி சரி. ஏம்மா வண்டி ரெடி பண்ண எப்படியும் half an hour 1 hour ஆகும் போலக்குதே. நீ வேணா கடைக்கு எங்கன்னா போயிட்டு வா, இல்லைன்னா டயர் மேல உட்காந்து பழைய டயர்மா கொஞ்சம் பார்த்து உக்காருமா.
இது பழைய டயர் மேல தான், அது மேல உட்கார சொல்றேன்.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான் மச்சான்.
அந்த பொம்பளை வரத்துக்கு ஒரு வாரம் ஆகுமா? ரெடி பண்ண ஓரமா எடுத்து விட்றா.
டேய் நான் சொல்றது கேள்றா.
என்ன?
அந்த பொம்பளை வர்றது இருக்கட்டும், வராம கூட போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை.
ஆ ஆ சரியா.
இந்த வண்டியை ஒரு 30 ரூபா 40 ரூபா கொடுத்து ரெடி பண்ணி ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு அவன் தலைனா கட்டி விட்டுறலாம்டா.
ஆ நீ சொல்ற இடம் கரெக்டாக தான் இருக்குது.
ஆமாடா.
சரி வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
ஆ
ஐயோ சைக்கிள் வேற பஞ்சர் ஆயிடுச்சு. அம்மா டியூஷன் போலன்னா திட்டுவாங்க. இதோ அங்க ஒரு மெக்கானிக் பைக் ஷாப் இருக்கு, சரி வாங்க போய் கேட்போம். அங்கிள் அங்கிள் கொஞ்சம் சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு அங்கிள், என்னன்னு பாருங்க அங்கிள்.
என்னமாச்சா?
10 வருஷமா டிஎம்கே ஆட்சி தான்டா, திருப்பி திருப்பி என்ன ஆட்சி கேட்டுட்டு இருக்க?
சைக்கிளுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா தரடப்பா வாயா. ஆளைய மூக்கியம் பாரு, நல்லா வந்துக்குவான் முந்தாடி மாரி முஞ்சின்னு.
ஏமா இவனை நம்பிய சைக்கிள் பஞ்சர் போட வந்திருக்க? இவன் ஒரு டுபா குருமா, இவனுக்கு எதுவுமே தெரியாது.
பாப்பா அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, அவன் சும்மா சொல்றான். பஞ்சு ஓட்டம் முன்னாடி விழா பின்னாடி விழா.
முன்னாடி வீல் அங்கிள். அங்கிள் உங்களை பார்த்தா மெக்கானிக் மாதிரியே இல்லையே.
அம்மா பேசு பார்க்க திட்டு பையன் தான் இருக்கும், ஆனா என் வேலை அவ்வளோ சுத்தம். இப்ப பாரு என் வேலையை பார்த்து அசந்து போயிட போற பாரு. அம்மா இது பஞ்சர்லாம் ஆகல, காத்து தான் கம்மி. இப்ப அடிக்கிறேன் பாரு காத்து. ஆ சிக்கு ஆ சிக்கு. ஐயோ இது காத்து வச்சு நம்ம காத்து போயிடும் போல. ஏம்மா முடிஞ்சிச்சுமா.
எவ்வளோ அங்கிள்?
எவ்வளவா? நாங்க என்ன இவ்வளவா கேட்க போறோம்? எங்க ஓனர் மெக்கானிக்க கேளுங்க.
டேய் அந்த வேலையை முடிச்சாடா.
முடிஞ்சிச்சு, பஞ்சர்லாம் இல்ல, காத்து அடிச்சுக்கிறேன்.
மா பஞ்சர் இல்லையா காத்தா அடிச்சிருக்காரு அண்ணா, அது ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு போ, டீ செலவுக்கு யூஸ் ஆகும்.
என்ன காத்தடிக்க 50 ரூபாவா? நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. இந்தாங்க.
பைக் ரிப்பேர் பண்ண கொடுத்து 4 நாள் ஆச்சு. பண்ணிட்டாங்களா? போய் பார்த்துட்டு வருவோம். உங்க அப்பா வேற ஊர்ல இல்லை. 6 மணி ஆனா சண்முகம் ஒயின் ஷாப்புக்கு போயிடுவான். அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சா போய் பார்த்து வாங்கிட்டு வந்துருவான். வா.
ஆமாமா.
பாரு, பேர் மட்டும் பாரு, ஆல் இன் ஆல் சண்முகம் பைக் கடையான். கடைசியில ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு கிடையாது. 4 நாள் ஆச்சு வண்டி ரிப்பேர் கொடுத்து என்ன லட்சணத்துல பண்ணி வச்சிருக்காரு பாப்போம்.
மா, சண்முக அண்ணன் இங்க உட்காந்துட்டு இருக்காருமா.
இதோ இருக்காரு. இப்ப சண்முகம், பைக் கொடுத்து 4 நாள் ஆச்சு, ரெடி பண்ணியா இல்லையாப்பா? 2 நாளா வந்து வந்து பாத்துட்டு போற, ஆளை காணோம்.
கோ சாந்தி அக்கா இருக்கா, கேட்டு சொல்றேன். டேய், இந்த பைக் ரெடி பண்ணிட்டியாடா?
என்னது வண்டியை ரெடி பண்ணிட்டியாவா? அப்படியே காத்து பம்பு எடுத்து வாயில விட்டுருவேன்.
டேய், நான் முதலாளிடா.
வெங்காயம் முதலாளி வாங்கி தரல ஒரு ஸ்பேரா, வண்டியை ரெடி பண்ணிட்டா மட்டும் வாய் மட்டும் கிளியுதே.
சரியா, என்ன பண்ண, அவங்க கிட்ட நைஸா போய் ஏமாத்து. பெரிய வேலை வச்சுக்குது, 20,000 ரூபாய் செலவு ஆகும். கம்பெனில இருந்து பொருள் வந்து நிக்குது. இப்ப 10,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டு போக சொல்லு, 2 நாள் கழிச்சு வர சொல்லு.
அத மூஞ்ச பத்தலே 10 காசு செலவு பண்ணாத மாதிரி இருக்கு. அது எப்படி 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் தரும்?
நீ சொல்றது வாஸ்தவம் தான். எனக்கு அர்ஜென்ட்டா ஆய் வருது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ நாத்தம் புடிச்சவன், போடா போடா.
டேய், நான் போறது அட்வான்ஸ் வாங்கி வைடா அவங்ககிட்ட.
சரி போய் தொலை. ஏமா நில்லுமா, அந்த வண்டியில நிறைய பிரச்சனை இருக்குதுமா. இன்ஜின் கீஸு, அது இல்லாம உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்குது. சாக் ஆப்சர் ஃப்ரண்ட்ல போயிட்டு இருக்குது, உள்ள டூம் போயிட்டு இருக்குது, சீட்டு கவர் போயிட்டு இருக்குது. இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? வண்டியில பெட்ரோல் இல்லம்மா, பெட்ரோல் இல்ல.
வண்டியில தான் பெட்ரோல் இல்லைன்னு தெரிஞ்சுதானே அவ்வளோ தொலைவுல இருந்து தள்ளின்னு வந்து விட்டேன் நானு. வண்டியில என்னதான் பிரச்சனை, அது இல்ல இது இல்லைன்றீங்க, எவ்வளவுதான் செலவாகும்?
நிறைய செலவு இருக்குமா, எப்படியோ 20 ரூபா 30 ரூபா கிட்ட செலவாகுமா. வச்சிருக்கியா காசு?
இன்னும் பொம்பளை போலேடா.
டேய் காசு இல்ல போலக்குதுடா, 20,000 ரூபா 30,000 ரூபா கேட்டா இல்லன்றாங்க.
ஏமா காசு கொடுத்தாம வண்டி ரெடி பண்ண முடியும்? காசு கொடுத்துட்டு போமா, 2 நாள் கழிச்சு வா.
அம்மா, பைக் எடுத்தாலே 10,000க்கு மேல போகாது. இவங்க 20,000 30,000 கேக்குறாங்க. திட்டு பசங்க. இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்தாலே எனக்கு ஏதோ டவுட்டா இருக்குமா.
டேய் அப்படி சொல்லாதடா. சண்முகம் பைக் கடைனால உலகம் ஃபேமஸ்டா. எந்த பைக் எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. இரு சொல்லிட்டு வரேன். சண்முகம் 20,000 அடுத்த வாரம் எடுத்துன்னு வந்து தரேன், பைக்கை கரெக்டா ரெடி பண்ணி வைப்பா நீ. வா போலாம்.
டேய் லாலிபப் வாயா, என்ன பேசிட்டு போகுது பத்தி அந்த பொம்பளை? உன்னை ஆஹா ஓஹோன்னு நினைக்கிறா. தயவு செஞ்சு அந்த வண்டியை ரெடி பண்ணி குத்துற அந்த பொம்பளைக்கு. மிஞ்சி போனா 5,000 ரூபாய் தான்டா செலவாகும், திட்டு பையா.
டேய் இடியாப்பம் வாயா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்டா. நானும் ஒவ்வொரு முறையும் பைக்ல இருக்கிற பொருளை கயிட்டுறேன், கைட்டு தான்டா தெரியுது, திருப்பி போட தெரியலடா. நல்லா பண்ண முடியும்?
டேய் கத்திரிக்கால் மொண்டை, இதுதான்டா சொன்னேன். இதுக்குதான் தெரிஞ்ச தொழில் பண்ணாதான்டா லைஃப்ல ஜெயிக்க முடியும். தெரியாத தொழில் பண்ணா இங்க வாய வைக்கணும் அங்க வாய வைக்கணும், ஒண்ணுமே தெரியாம கடைசியில இப்படி தான்டா இருக்கணும்.
உனக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது, எங்க அப்பனுக்கு தெரியலடா. இந்த பைக் மெக்கானிக் வச்சுட்டு அவன் மட்டும் ஓட்டான், நான் என்ன பண்றது?
நம்மளுக்கு வேற கலெக்ஷன் வேலை கிடைச்சிருக்கு. பைக் இருந்ததுதான் வேலைன்னு மேனேஜர் வேற சொல்லிட்டான். அங்க ஏதோ மெக்கானிக் கடை மாதிரி இருக்கே, அங்க செகண்ட் ஹேண்ட்ல பைக் விற்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்க போய் விசாரிச்சு பார்ப்போம். மெக்கானிக் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட நம்ம புது பைக் வாங்குறத பத்தி கேட்டு விசாரிச்சு பார்ப்போமே. அண்ணே அண்ணே
நம்மள எவன்டா இவ்வளவு மரியாதை இந்த ஊர்ல கூப்பிடுறவன்? வணக்கம்பா, என்னப்பா சொல்லுப்பா.
அண்ணே, பைக் ஏதாவது சேல்ஸுக்கு இருக்குமாண்ணே?
ஏய் சண்முகம், நம்ம நேத்து பத்தி பேசியிருந்தோமே பைக் விற்கிறத பத்தி, வந்திருக்கான்டா.
நீ சொல்றது கரெக்டு தான். அந்த பைக் ரெடி பண்ணிட்டியா? இவன் தள்ள கட்டுருவோம்.
டேய் அட்டை பாக்ஸ் மூஞ்சி, பைக் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். சில்லற வேலை இருக்குடா, அது யார் பாக்குறது?
டேய் முந்திரி கொட்டை, நான் அவன்கிட்ட பேசி நிக்கிறேன். அதுக்குள்ள நீ எத்தனை வந்து ரெடி பண்ணி சில்லறை வேலையை முடிச்சுட்ட.
சில்லற வேலையா நான் ரெடி பண்ணி எத்தனை வருவா? எனக்கே எதுவுமே தெரியாதடா. சரி சரி எத்தனை வர வெயிட் பண்ணு.
ஒரு பைக் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். 2015 மாடலு சேல்ஸுக்கு இருக்கு. அதே பைக் நீ வெளியே வாங்கினா 40,000 ரூபா. அந்த பைக் என்கிட்ட வாங்கினா வெறும் 10,000 ரூபா. என்ன வாங்கிக்கிறியா?
என்னது 2015 மாடலா? அப்ப எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
நான் முட்டை கோசம் திடீர்னு இந்த கொஸ்டின் கேட்டான், என்ன பண்றது? எப்படின்னா சொல்லி சமாளிப்போம். பா, வெறும் 15,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது.
15,000 கிலோமீட்டரா? டேய் அதுல ஸ்பீடா மீட்டர் ஓடிய பல வருஷம் ஆகுதுடா. பாவி என்னென்னமோ பண்றான், ஏதோ பண்ணி தொலைட்டோம். எப்பா ராஜா கண்ணு, இதுதான்ப்பா அந்த வண்டிய 2015 மாடலு, ஓகேவா? 15,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வெளியெல்லாம் போனா 40,000 50,000 வாங்கு. உனக்குன்னவுடனே முதலாளி 10,000 ரூபாய்க்கு தராரு.
ஆமாம்பா வாங்கிக்கோ, வேற யாருக்கும் இந்த ரேட்டு கொடுக்க மாட்டேன். மெக்கானிக் சண்முகம் கிட்ட தான் அந்த ரேட்டு கம்மியான விலைக்கு கிடைக்கும் பைக்கு.
எப்பா மெக்கானிக் சண்முகனா உலகம் ஃபேமஸ் தெரியுமா உனக்கு?
இந்த பேரு நான் வைக்கலப்பா, மக்களா கொடுத்தது இந்த பட்டம். அப்படி சொன்னா நம்புவான். அதனால முறைக்கிறா.
ஐயோ நான் என்ன சொல்றதே தெரியல. அவன் வண்டியை ஓட்டணும் போய் எங்க கீழே ஊந்து வண்டியை உடச்சின்னு வர போறான்னு தெரியல.
சரி சரி சரி, காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோ அவங்ககிட்ட.
எப்பா வாப்பா
ஏன்பா 2015 மாடல்னு சொன்னீங்களே ரெண்டு பேரும், வண்டி கண்டிஷன்லாம் எப்படிப்பா இருக்கு?
பா வண்டி சுத்தி பாரு, கரெக்டாக பாரு.
செக் பண்ணி பாருப்பா.
கண்டிப்பாப்பா, ஓகேப்பா. நல்லா இருக்கு, ரூம்லாம் நல்லா தான் இருக்கு.
இந்த வண்டி வாங்கினா இந்த ஹெல்மெட் ஃப்ரீப்பா.
பா ஃப்ரீ கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், வண்டி கண்டிஷன் ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும்ப்பா. இருங்கப்பா கொஞ்ச நேரம்.
ஏய் ஃபர்ஸ்ட் அவன் கண்டிஷன்லாம் இருக்கிறானடா.
கண்டிஷனா தான் இருக்கான், கீழ் பாகத்துல இருக்க வேண்டியவன்.
என்ன பழைய டயர் மாதிரியே இருக்கே, ஏமாத்தி ஏமாத்தி வித்துருவானுங்களா?
என்னடா டயருக்கு டயர்னா வண்டி இருக்குதானே செய்யும். பா ஓகேவாப்பா? ஏப்பா ஆ
நல்லா இருக்கு வண்டி. பேப்பர் எங்கப்பா?
வண்டி பேப்பர் உள்ளதான் இருக்கு.
பேப்பர்லாம் வண்டி உள்ளே இருக்குது.
பேப்பரு, ஆர்சி புக்கு, லைசன்ஸு, ஏன் Aadhaar card, ration card, xerox எல்லாமே இருக்குப்பா.
பா அவன் ஓவரா கொஸ்டின் கேட்கறான், அவனை விட்டு வேற ஆளும் வித்துடலாம் விடு.
சீட்டு கூட நல்லா தான் இருக்கு.
எப்பா
அக்கா விடுப்பா விடுப்பா, கம்முன்னு இருக்குப்பா. எவ்வளோப்பா ரேட்டு சொன்னீங்க ஃபைனலா?
10,000 ரூபாய் சொன்னேன்.
சரி புடிங்கப்பா, இந்தாங்கப்பா புடிங்கப்பா.
ஏய் போப்பா.
சரி சரி வண்டி எடுத்துன்னு போப்பா.
உங்களை நம்பிதான் வண்டி வாங்கிட்டு போறேன். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு
ம்
பா பிரச்சனையே வராதுப்பா.
சண்முகம் பாத்துக்கோ.
வண்டி சூப்பர் வண்டி. போடா சட்டி மண்டை, யார்கிட்ட வந்து யார ஏமாத்துற? வாங்கடா. 10,000 ரூபா வந்துச்சு மச்சி வண்டி.
ஏய் மாப்பிள 6 மணி ஆயிடுச்சு, எத்து கடைக்கு மூடு, நான் போலாம்.
உனக்கு கை நடுங்க, வா வா.
ஏடு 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 போலாம். நீ போடுறா போடல வா போலாம் வா போலாம் வா போலாம், ஓட ஓட ஓட.